ம், வேற வேற என்னமோ சொன்னான்டா. ஆ, கோர்ட்டுக்கு போனா என்னோட சொத்துல பாதி நிலாவுக்கு கொடுக்கணுமா. உங்க வீட்டுக்கு நான் டிரைவரா வந்து உங்க பாதி சொத்துக்கு சொந்தக்காரன் ஆயிடுவேன். அப்படித்தானே சொன்னேன்?
ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவர் நீ, உனக்கு எங்க பாதி சொத்து கேக்குதா உனக்கு? அப்படியே போட்டேன்னு வச்சுக்கோ. ஏய், என்ன கையை முறுக்குற? கோவம் வருதா? அடிக்கணும்னு தோணுதா? அட்ரா பார்க்கலாம், அட்ரா பார்க்கலாம், அட்ரா.
தாசு சூப்பர்ல,
சூப்பர்ப்பா.
ஐயோ.